இது அடிக்கடி வயித்தால போச்சுனாக்கா இதை குடிச்சாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் அடிக்கடி பாத்ரூம் உள்ள போகவும் வெளியே வரவுமா இருந்தான். நானும் எங்கடா அவன் ஆளையே காணாமேன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். பார்த்தா கையில ஒரு டப்பானை எடுத்துக்கின்னு பாத்ரூம் உள்ள ஓடினான். நானும் அவன் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்த உடனே என்னடா ஆச்சு இப்படி பாத்ரூம் உள்ள போற வர என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னே தெரியல ப்ரோ, காலையில இருந்து வயித்தாலேயே போகுது ப்ரோ, ரொம்ப முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டேய் தம்பி, இது மாதிரி அடிக்கடி வயித்தால போறதுக்கு முக்கிய காரணமே நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்கான முறையில செரிக்காம இருக்கிறது தான். அப்படி செரிமானம் ஆகாத பொருளை நம்ம உடம்பு டப்புன்னு வெளியேத்த தான் நினைக்கும். அது மட்டும் இல்லடா தம்பி, இது மாதிரி வயித்தால போனாக்கா நம்மளால ஒழுங்கா சாப்பிட கூட முடியாது. ஏன்னா நம்ம உடம்பு செரிமானம் ஆகாத அந்த பொருளை வெளியேத்தாம உள்ளுக்கு எந்த ஒரு பொருளையுமே ஏத்துக்காது. இப்படி சாப்பிடாம அடிக்கடி பாத்ரூம் போயின்னு இருந்தனாக்கா உன்னோட உடம்பும் சோர்வாயிடும், உன்னோட உடம்புல நீர்ச்சத்தும் இருக்காது. சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கான ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு. சரி வாடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்காக நானும் எங்க வீட்டுல இருந்து எங்க ஆயா சிலிப்பி வச்சிருந்த மோரை ஒரு குண்டாவில் ஊத்தி எட்டுன்னு வந்துட்டேன். அந்த மோர்ல கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு கிளாஸால ரெண்டு ஆத்து ஆத்தி அதுல இருந்து ஒரு கிளாஸை மொண்டு தம்பி கையில கொடுத்துட்டேன். "ஏய் தம்பி, இந்த மோரை நல்லா கல்பா குடி, ஏன்னா இது மாதிரி வயித்தால போகும்போது நம்மளுடைய உடம்புல சுத்தமா நீர்ச்சத்து இருக்காது. அது மாதிரி டைம்ல இது மாதிரி கொஞ்சமா மோர் குடிச்சாலே போதும், நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து இந்த மோர்ல இருந்தே கிடைக்கும். ஏ தம்பி, இது மாதிரி வயித்தால போகுதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஊசியோ மாத்திரையோ போடாத. ஏன்னா ஏதோ ஒரு பொருள் உன்னோட உடம்புக்கு ஏத்துக்காம நீ சாப்பிட்டதால தான் அது உன்னோட உடம்பு வெளியேத்த நினைக்குது. அதை நீ ஊசி மருந்துன்னு போட்டு தடுத்துட்டனாக்கா அந்த கழிவுகள் எல்லாமே உன்னோட உடம்புலயே நின்று அது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். ஏ தம்பி, இனிமே உனக்கு இது மாதிரி வயித்தால போச்சுனாக்கா நீர்ச்சத்து உள்ள எந்த பொருளா இருந்தாலும் நீ சாப்பிடு. அது உன்னுடைய உடல் சோர்வை போக்கி உன்னுடைய உடம்புக்கு புத்துணர்ச்சியை தரும். உங்களுக்கும் இது மாதிரி தொடர்ந்து வயித்தால போச்சுனாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.